அரசு கிட்ட இருந்தாதான் ஏதாவது காணாம போனா தெரியும். ஈபி இருந்தது, முழுசா அரசின் கண்ட்ரோல்ல இருந்தா மட்டும்தான் ஏங்க கரண்ட் வரல அப்படின்னு கேட்க முடியும். பஸ் ஓடுது, அரசு பஸ் தானங்க வெள்ளத்துல ஓடும், தனியார் பஸ் ஓடுமா? அரசு கிட்ட பேருந்து இருந்தா தானே ஓடும். அரசு கிட்ட விமானம் இருந்தா தானே ஒரு நாட்டுல போர் நடக்குதுன்னா நம்ம பசங்களை காப்பாத்த முடியும். இருக்கிறதெல்லாம் வித்து தின்னுட்டு பொறுப்பு இல்லாம சோடா பாட்டில் ஜீயர் இருக்கார் பாருங்க, அவரை கூட்டு வந்து சொல்ல சொல்லுங்க பாப்போம். இந்து தானே, அவரு சொல்லிரட்டும் வெற்றிவேல் வீரவேல்னு. அப்புறம் நம்முடைய சகோதரர் ஜவாஹிருல்லால கூட சொல்லலாம், தப்பே இல்லை. ஜீயரே சொல்லிட்டாருன்னா நம்ம சொல்லலாம். ஏன் அவங்க சொற்கள்ல கூட சிவனோ முருகனோ வரக்கூடாது. ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமிழுக்கு வந்து பக்தி மட்டும்தான் இருக்கு. அதனாலதானே தந்தை பெரியார் சொல்றாரு, நீ அதை மட்டும் வச்சுட்டு எப்படி உருப்பிட முடியும், தமிழ்ல இதெல்லாம் இருக்கு. ஒரு தந்தையும் இரண்டு மகன்களையும் உயிரோட ஜீப்ல வச்சு எரிச்சு கொன்னதுக்கு சொன்னாங்க. ஏங்க அவர் மதமாற்றம் வந்தாரு, அதனால அவரை கொன்னா தப்பில்ல, காந்திய கொன்னா தப்பில்ல, யார கொன்னாலும் தப்பு இல்ல. இதுதான் சனாதனம், இதுக்கு பேர் தான் சனாதனம். அதுக்கு நேர் எதிரானது தமிழர்களுடைய தத்துவமான அறம். இந்த நூலை இரண்டு நாட்களுக்கு முன்னால் பதினேழாம் தேதி மதியம் சூர்யா அவர்கள் பெரியார் திடலில் சந்தித்து என்னிடம் கொடுத்தார். அடுத்த ரெண்டு நாட்களும் எனக்கு கடுமையான வேலை, படிப்பதற்கு நேரம் இல்லை. அன்றைக்கு நிறைய புத்தகங்கள் சால்வைகள் வந்தன. அவற்றை எங்கு வைத்தேன் என்று தெரியவில்லை. அதனால ரெண்டு நாளா நேரம் இல்லை. காலையில எழுந்து பார்த்தா புத்தகத்தை காணவில்லை. கொஞ்ச நேரம் திருப்பி அவரிடமே கேட்டால் நல்லா இருக்குமா என்று கொஞ்ச நேரம் ஒரு மன உளைச்சல் இருந்தது. பிறகு பார்த்தேன், வேற வழி இல்லை. ஆகவே அவருக்கே ஒரு அழைப்பு விடுத்து அருள் கூர்ந்த அந்த புத்தகத்தை கொஞ்சம் அனுப்பி வைத்து விடுங்கள் என்று கேட்டேன். இப்பதான் நமக்கு வீட்டுக்கு உணவு மட்டுமா வருது, புத்தகமும் தானே வருது. அதற்கான ஒரு அமைப்பு மூலமாக உடனடியாக அவர் அந்த நூலை எனக்கு அனுப்பிவிட்டார். மாலைக்குள்ள படித்து முடித்து விட்டேன். ஆனால் படித்து முடிப்பது எவ்வளவு பெரிய போராட்டமாக இருந்தது என்றால், நான் படித்தது ஒரு நூல் அல்ல, ஐம்பத்தி ஆறு புத்தகங்களுடைய சாரம். அதுல பின் இணைப்பில் அவர் கொடுத்திருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் புத்தகங்கள் ஐம்பத்தி ஆறு நூல்கள். இது இன்னைக்கு பேசணுங்கிற கட்டாயம் இல்லைன்னா கண்டிப்பாக நானாக இது ஒவ்வொன்றையும் படிக்கும் பொழுது அதுக்கான ஆதாரத்தை தேடி கொஞ்சம் சரி பார்த்து விட்டு தான் படிப்பேன். அப்படி படித்திருந்தால் அநேகமாக ஒரு மாதமாவது ஆகியிருக்க வேண்டும் அதுல இருக்கிற செய்திகளை தெரிந்து கொள்ள. இதுல ரெண்டு இருக்கு. ஒன்று, படித்து ஆய்வின் மூலம் தெரிந்து கொள்ளுவது.
நம்முடைய துறை சார்ந்த அனுபவத்தின் மூலம் தெரிந்து கொள்வது. சட்டம் பற்றியும் வழக்குகள் பற்றியும் மற்றவர்களுக்கு கிடைக்காத சில செய்திகள் எங்களுக்கு கிடைக்கும் என்றால் அது எங்களுடைய துறை சார்ந்த அறிவு பயன்பாடு. படித்து தெரிந்து கொள்வது ஆய்வு பார்வை. இது இரண்டையும் விட முதன்மையானது ஒன்று இருக்கிறது, அது வாழ்வியல். வாழும்போது உயிர்ப்போடு நம்மை சுற்றி என்ன நடக்கிறது அந்த நிகழ்வுகளை உள்வாங்கிக் கொண்டு அதை புரிந்து கொண்டு, புரியாவிட்டாலும் சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கு நாம உலகத்தோடு தொடர்புல இருக்கணும். இந்த நமக்கெல்லாம் கிடைத்த நல்ல வாய்ப்பு, ஏன்னா இங்க வந்து அடுத்த தலைமுறை குறைவாக தான் இருக்கு. அவங்க யாராவது இனிமே மீடியால தான் பார்க்கணும். இங்கு வந்திருக்கிறவர்களில் தொண்ணூறு விழுக்காடு பேருக்கு ஏ கிடைத்த நல்ல வாய்ப்பு இந்த காதுல போனை போட்டுக்கிட்டு போற வசதி நமக்கு கிடைக்கல. அப்படி கிடைக்காமல் தப்பித்த தலைமுறையாக இருக்கிற காரணத்தினால நாம தனியா பேசிக்கொண்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை. அவங்க தனியா பேசல, இருந்தாலும் பக்கத்துல ஸ்கூட்டர் வருதா, கார் வருதா, எதிரில் யார் வர்றாங்க, நம்ம அப்பா தான் போனாரா, எதுவுமே தெரியாமல் அவர்களுக்குள் வாழுகிற ஒரு உலகம் இன்றைக்கு இந்த தகவல் தொடர்பு சாதனங்களால் உருவாகிவிட்டது. இது இல்லாமல் அந்த மக்களோடு பழகி வாழ்ந்து அந்த கதைகளை கேட்டு, அதை எப்பயோ கேட்டிருப்போம், அது இன்னைக்கு வேறு மாதிரி தொடர்புடையதாக இருக்கும். இப்படி கேட்ட கதைகளை எல்லாம் இதோட இணைச்சு நாம எங்கேயோ பார்க்கறது. நீங்க இந்த புத்தகத்தை ஏன் படிக்கணுங்கிறதுக்கு நான் ரெண்டு செய்திகளை மட்டும் குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன். ஒண்ணு, இந்த எப்பயோ கேட்கறது நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு. என்னுடைய பள்ளி காலத்து பயிற்சிகளில் அரசு பள்ளி மாணவியாக இருந்ததுனால எனக்கு கிடைத்த பெரிய வாய்ப்பு இந்த சாரணர் இயக்கத்துல நான் இருந்தது, ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ். அது நாங்கெல்லாம் இருந்ததுனால தான் அந்த தேர்தல் ஒன்று நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். அதுல இப்ப சமீபத்துல அரிவாள் எடுத்த ஒரு மாவீரர், அந்த அரிவாள் பிடிச்ச அழகு இருக்கு பாருங்க, அந்த மாவீரர் தோற்ற கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த சாரணர் இயக்கத்துக்காக கற்றுக் கொடுக்கிற பாடல்கள்ல ஒரு சின்ன பாட்டு இருக்கும் பள்ளிக்கூடத்துல, அந்த இயக்கத்துல.
கருவேல மரத்தில கொக்கு பறப்பார், புதர்களில் ஆனந்த ராஜனமே, உல்லாச கொக்குவே நீ சிரிக்க மாட்டாயா நீ. இப்படி ஒரு பாட்டு கேட்டிருப்போமா? இதுக்கு ஏதாவது முதல் வரைக்கும் ரெண்டாவது வரைக்கும் பொருள் இருக்கான்னா இருக்காது. கருவேல மரத்திலே கொக்கு பறப்பார் அப்படின்னு, கொக்கு பறக்குதா என்னன்னு தெரியாது. புதர்களில் ஆனந்த ராஜனமே, உல்லாச கொக்குவே நீ சிரிக்க மாட்டாயா நீ சிரிக்க மாட்டாயா. புரிஞ்சுதோ இல்லையோ பாடிக்கிட்டே இருப்போம். இதை ஆங்கிலத்திலையும் பாடுவாங்க. அப்ப எங்களுக்கு அது ஆங்கிலத்துல பாடுறது தெரியாது, ஆனா பா காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும். இது நான் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால ஆஸ்திரேலியாவுக்கு போனப்போ அங்க இருந்த தோட்டங்களை பார்வையிடும் பொழுது அங்க ஒரு பறவை ரொம்ப அழகா பாடுது. அந்த படத்துக்கு அந்த பறவைக்கு என்ன பேருன்னா குக்குபரா அப்படின்னு சொன்னாங்க. அந்த குக் குக்குவா அப்படின்னு கேட்டேன். இல்ல குக்குவால, அது குக்குபரா, அது அந்த நாட்டினுடைய பறவை. அந்த பறவையினுடைய பெயர் தான் அந்த பாட்டுல வந்தது. Kookaburra sits on the old gum tree, merry merry king of the bush at sea. இப்படி வரும். லா குக்குபரலா குக்குபரலா அப்படின்னு சொல்லி அந்த அந்த குக்குபரா பறவையை பார்த்து நீ புதர்ல உட்கார்ந்து மகிழ்ச்சியா இருக்கிற, சிரிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்ற அந்த பாட்டை எங்களுக்கு தமிழ்ல அப்படி மொழிபெயர்த்து கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இதை எப்பயோ புரியாம கேட்டது இந்த நாட்டு பறவையை பத்தி நம்ம பாடியிருக்கோம் தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சிக்கும் போது வர்ற மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. அந்த அந்த இன்னசென்ஸ் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஒரு அனுபவத்தை விவரம் தெரிந்து புரிந்து கொள்ளும் போது வருகிற மகிழ்ச்சி அது ஒரு தனி. அப்படிப்பட்ட தனி அனுபவங்களை இந்த புத்தகத்துல நீங்க நிறைய படிக்கலாம். ஒன்று, விருமாண்டி படத்துல ஒரு பாட்டு வரும். கருமாத்தூர் காட்டுக்குள்ள ஒரு காலத்தில் காளியம்மா போல வந்தா பேச்சியம்மா அப்படின்னு. அந்த பாடலை பாடிய தோழர் கூட இறந்துட்டார். திருவூரான்னு அவர் பேரு, திருவுடையான், அவர் இறந்துட்டார். அந்த பாட்டு வரும்போது ரொம்ப க-, சண்டை காட்சியெல்லாம் வரும். ஆனா கதை நமக்கு கொஞ்சம் புரியும், புரியாது. இந்த thiruparankundram வரலாறுல அந்த பேச்சியம்மா கதை வருது. இது என்னடா கருமாத்தூர் கதையெல்லாம் இங்க வருது அப்படின்னா, பேக்காமனுக்கும் விருமாண்டிக்கும் சண்டை, பேச்சியம்மா வந்து தங்கச்சி, இப்போ பேக்காமனை எதிர்க்கிறதுக்காக பேச்சியம்மா போய் விருமாண்டிய கூட்டிகிட்டு வந்தா, ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து நடக்குது. இதெல்லாம் தான் நம்ம சினிமா பாட்டுல கேட்டோம். ஆனா அந்த கதை அங்க முடியல. பேக்காமனுக்கும் விருமாண்டிக்கும் பஞ்சாயத்து பேசுறதுக்கு மூணு சாமிகளை கூட்டிட்டு வராங்க. இதுதான் ஊர்ல பாடிய கதை. அந்த மூணு சாமிகள் யாருன்னா சிவன், அழகர், சுப்பிரமணியம், முருகன்.
முருகன், சிவன், அழகர், சொக்கர், சொக்கநாதர். ஏன்னா சிவன் அங்க சொக்கநாதர்ல மதுரையில. அவங்க மூணு பேர் வந்துடுறாங்க. அந்த மூணு பேரையும் வச்சு இதுல தீர்ப்பு சொல்றதுக்கு அவர் என்னை விட நல்லா படிச்சுட்டு வந்திருக்காரு. தீர்ப்பு சொல்றதுக்கு முருகனை வச்சிடுறாங்க. முருகன் தானே தீர்ப்பு சொல்லணும். அவர் கொஞ்சம் சாஞ்சி பேக்காமன் பக்கம் சாட்சி சொல்லிடுறார், தீர்ப்பை சொல்லிட்டார். இது வந்து விருமாண்டிக்கு கோபம் வந்துடுது. விருமாண்டியை விட தங்கச்சி பேச்சியம்மாளுக்கு கோபம் வந்து, இப்படி நீ வந்து தப்பா தீர்ப்பு சொல்லிட்ட, நீ இனிமே எங்க சாமி கிடையாது, எங்க பரம்பரையே உன் கோயிலுக்கு வராது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அதனால thiruparankundram மலைக்கு அந்த குறிப்பிட்ட பிரமலை கள்ளர் சமூக மக்கள் சென்று வழிபட மாட்டார்கள் அப்படின்னு எழுதுறாரு. இப்ப இதை இன்னைக்கு எழுதணும்னா இன்று வரை, ஏன்னா அது பரம்பரை பழக்கம். பேச்சியம்மாள் கோபம் வந்து முருகனை விட பெருசு, அது அந்த மக்களுடைய பழக்கம். இந்த மக்களுடைய வாழ்வியல்ல இதெல்லாம் வருது அப்படிங்கிறது முதல் முறையாக இப்படி ஒரு புத்தகத்துல ஆதாரபூர்வமாக வெளியிடப்படுவது. எனக்கு நிறைய சந்தேகம் இருந்தது, என்னடா இது இப்படி எழுதிட்டாரே, யாராவது அந்த மக்கள் படிச்சுட்டு ஆ அப்படியெல்லாம் இல்லை நாங்க போய் கும்பிடுவோம்னு சொல்லுவாங்களோ, சும்மாவாவது சொல்லல. இப்ப யார் என்ன உண்மைக்கா பேசுறாங்க, தெரிஞ்சுதான பல பொய்ய பேசுறாங்க, அதனால அப்படி யாராவது சொல்லலாமோன்னு நினைச்சா அதற்கான தரவுகள் இல்லாம அவரால் அப்படி எழுத முடியாது. அதே போல நம்முடைய எழிலன் அவர்கள் குறிப்பிட்டார் பாருங்க, இதுல என்னென்னலாம் அவர் படிச்சிருக்காரு, தொல்லியல் சான்றுகள்ல இருந்து சர்வேல இருந்து Tamil இலக்கிய சான்றுகள். இன்னைக்கு அதுதான் ரொம்ப தேவைப்படுது. Tamil இலக்கியத்துல இருக்கிற அறிவியல் பூர்வமான சான்றுகள் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்கு வந்து பக்தி மட்டும்தான் இருக்கு, அதனால தானே தந்தை பெரியார் சொல்றாரு, நீ அதை மட்டும் வச்சுட்டு எப்படி உருப்பிட முடியும், தமிழ்ல இதெல்லாம் இருக்கு. இப்படி பரிபாடல்ல தொடங்கி அந்த அந்த உலகம் எப்படி தோன்றியது அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. கல்லுங்கிறது வெறும் கல் அல்ல, கல் தோன்றி மண் தோன்றா காலத்துலன்னா பாறையும் மணலும் மலையும் மண்ணும் இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலம்ங்கிறத வேறு இலக்கியத்துல இருந்து அறிவியல் சான்றோட அதை விளக்கி அப்படி போய் அதுல எதெல்லாம் வருது, பரிபாடல் வருது, புறப்பொருள் வெண்பா மாலை வருது, கடைசியா வள்ளலார் வந்துட்டாரு. வள்ளலார் பாடல்ல வரைக்கும் எப்படி அது அறிவியல் பூர்வமாக இந்த உலகத்தை பார்த்தாங்க அங்க தொடங்குது. அப்படியே ஒவ்வொரு இடமா இது உலகம் தோன்றியது, மலை தோன்றியது, அதுல thiruparankundram, அது பெருங்குன்றம், அந்த குன்றம் எப்படி வந்தது, அந்த மக்கள் வாழ்க்கை என்ன, அங்க எப்ப சிக்கந்தர் வந்தாரு, எப்படி வந்தாரு, அதுல அந்த வழிபாட்டுல அவர் சொல்ற நுட்பம், அவர் வந்து வெளியில இருந்து படையெடுத்து வர்ற ஒருத்தர் தான், அதுல சந்தேகம் இல்லை. சிக்கந்தர் என்பவர் அந்த ஊர்ல பிறந்தவர் அல்ல, அவர் படையெடுத்து தான் வந்திருக்காரு. அங்க உள்ளூர்ல இருந்த மன்னரை தோற்கடித்து அவர் ஆட்சியை பிடிச்சிருக்காரு. திரும்ப அவர் தோற்கடிக்கப்படுகிறார். அவரை எதுக்கு இந்த மக்கள் அந்த தர்காவை கும்பிடணும்? இது கேள்வி. எதுக்காக கும்பிடணும்? வெளியூர்ல இருந்து வந்தாருங்க. யாரும் நம்ம ஊர்ல பக்கிரின்னு சொல்ற பழக்கம் இருக்கு இல்லையா? பக்கீரை தானே பக்கிரின்றாங்க. நம்ம பயன்படுத்துற சொற்கள்ல பல சொற்கள் உருது சொற்கள் தான். வாய்தால இருந்து வக்காலத்துல இருந்து வழக்கறிஞர்களுடைய சொற்கள்லயே பலது உருது தான். அது மாதிரி ஃபக்கீர் அப்படின்னா ஒரு துறவி, அதுதான் நம்ம அவன் அவன் கிடக்கிறான் பக்கிரி அப்படின்னா அவருக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஃபக்கீராக மட்டும் அவர் இல்லை, அவர் ஒரு ஆட்சியாளராக இருந்திருக்கார். அவருடைய தர்காவை எதுக்கு கும்பிடுறாங்க, அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை அப்படின்னா அவரை எதிர்த்து கொல்லவில்லை, சண்டை நடக்குது, அவர் அந்த இடத்துல தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் போது கொன்று விட்டார்கள். அப்போ யார் அந்த செயலை செய்தார்களோ அந்த பாண்டிய மன்னனுடைய வம்சம் இதை அறமற்ற செயல்னு நினைக்குது. நம்ம ஆளுதான் கொன்னா அதனால பரவாயில்ல, அதுக்கு என்னங்க பண்றது, அவரை கொல்லாம இருக்க முடியுமா? எது எதுக்கெல்லாம் சொன்னாங்க? ஒரு தந்தையும் இரண்டு மகன்களையும் உயிரோட ஜீப்ல வச்சு எரிச்சு கொன்னதுக்கு சொன்னாங்க. ஏங்க அவர் மதமாற்றம் வந்தாரு, அதனால அவரை கொன்னா தப்பில்ல, காந்திய கொன்னா தப்பில்ல, யாரை கொன்னாலும் தப்பில்லை. இதுதான் சனாதனம், இதுக்கு பேர் தான் சனாதனம். அதுக்கு நேர் எதிரானது தமிழர்களுடைய தத்துவமான அறம். அது ஒத்துக்காது. நீ எது இதுக்காக செய்தேன் அதுக்காக செய்தேன்னு சொன்னாலும் அறமற்ற செயலை எளிய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையினால இப்படி சதி செய்து கொல்லப்பட்ட ஒருவர், அவருடைய ஆன்மா, அதை வந்து சமாதானப்படுத்துறோம், அதை நம்ம வணங்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த மக்கள் வணங்கினார்கள். அப்படிதான் அது வந்து தொடர்ந்தது. ஒவ்வொரு இடத்துல இருக்கு. இது வந்து வாழ்வியலோட கலந்தது. நம்முடைய நீதி கட்சி தலைவர்களில் ஒருவராக நீண்ட நாள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணா அவர்களோடு இணைந்தும் செயல்பட்ட ஐயா டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியனார் அவர்கள் வாழ்க்கையில ஒரு நிகழ்ச்சி அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கு. அவர் வந்து பெரிய பணக்காரர், பெரிய பணக்காரர், பெரிய திராட்சை தோட்டம், காஃபி போர்டு மதுரையில் உருவாகிறதுக்கு அவர் தான் காரணம். அதே மாதிரி வைன் தயாரிக்கிறதுக்கான இயந்திரங்களையும் அவர் தான் கண்டு உருவாக்குறாரு, இங்கே கண்டு கொண்டு வர்றாரு. அவ்வளோ பெரிய திராட்சை தோட்டம், பழம் நிறைய விளைஞ்சிருச்சு, அழுகி போகுது. அப்போ சொல்கிறாங்க அவ்வளவையும் விற்று செல்லுபடி ஆகாது, அதனால நீங்கள் வந்து ஒயின் ஷாப் ஒயின் தயாரிக்கலான்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஒயின் தயாரித்து கொண்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுக்குறாரு. கலெக்டர் வந்து ஆஹா இது ரொம்ப அருமையாக இருக்குது, டேஸ்டாக இருக்குன்னு சொல்கிறார். அவரே இப்போ அதை தயாரிக்கலாங்கிற எண்ணத்தோட வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாட்ட பேசுகிறார். அம்மா கிட்ட சொல்லும் பொழுது இந்த மாதிரிம்மா இப்படி இப்படி. அவங்க அம்மா எல்லாத்தையும் கேட்டுட்டு, அது என்னப்பா குடிக்கிறதுக்கு தானே நீ இந்த வேலை செய்கிற, குடிக்கிறது தானே அது அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு வந்து என்னடா இப்படி சொல்கிறாங்களே, அந்த தொழில் வேண்டாப்பா வேண்டான்னு சொல்லிடுறாங்க. இவர் வந்து அதை ஒரு குழப்பத்தோட அந்த கடைவீதியில கார் ஓட்டிட்டு போறாரு. கொஞ்சம் கூட்டமாக இருக்கு. காரை ஓரமா நிறுத்திட்டு பேசாம யோசிச்சுட்டு இருக்காரு, என்னடா அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, இவ்வளோ ஆயிரக்கணக்கான ஏக்கர் வந்து அங்கே விளைஞ்சு கிடக்கு, என்ன செய்யறதுன்னு ஒரு யோசனையோடு இருக்கும்போது பார்க்குறாரு, ஒரு இஸ்லாமியர் வந்து கடைக்கு கடை அந்த சாம்பிராணி போடுவாங்க மயில் தொகையோட, அப்படி ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு. கடையில தாண்டி வரும்போது ஒரு கடையை விட்டுட்டு அவர் வந்துட்டார். இவர் அதை பார்த்துட்டு இருக்காரு. ஓ, அவர் அந்த கடையை தெரியாம தாண்டி வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி அவர் வந்தவுடனே அவரை கூப்பிட்டு, நீங்க அந்த கடையை விட்டுட்டீங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்லை எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் விட்டேன்றார். ஏன் விட்டீங்கன்னா, அவர் வந்து வட்டி வாங்குறவர், வட்டி வியாபாரம், அது பாவ தொழில். நான் வந்து இந்த சாம்பிராணி போட்டு மயில் தொகையில் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த தொழில் வளரணும்னு மனப்பூர்வமாக வேண்டிதான் நான் பண்ணுறேன். இவர் தொழில் நல்லா வளர்ந்தா பல பேர் தொழில், பல பேர் குடும்பம் என்ன ஆகும், அதனால நான் அதுக்கு காசு கொடுத்தாலும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். இதை டபிள்யூ பி எஸ் சவுந்தரபாண்டியனார் அவருடைய நாட்குறிப்புல பதிவு பண்ணி, அதை கேட்ட உடனே என்னுடைய மனம் தெளிந்தது. ஏன் எங்க அம்மா இந்த வியாபாரமா பண்ண போறேன்னு கேட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு புரிந்தது. அத்துடன் பழங்கள் அழுகினாலும் பரவாயில்லை என்று அந்த எண்ணத்தை கைவிட்டு விட்டேன் அப்படின்னு எழுதுறார். அப்ப இதுக்கெல்லாம் வந்து அவங்க வச்சுக்கல, ஏன் நீங்க பிரியாணி கொடுத்தா அவர் சாப்பிட்றாரு, நீங்க அவர் பிரியாணி கொடுத்தா நீ சாப்பிட்ற, உன் வீட்டு பலகாரம் கொடுத்தா அவர் சாப்பிட்றாரா, இதெல்லாம் இன்னைக்கு சாதாரண கேள்வி. தீபாவளி பலகாரத்தை அவர் சாப்பிடுவாரான்னா அவருக்கு அவர் மதம் சொல்லுது.
படைச்சதை சாப்பிடாத அப்படின்னு சொல்லுது. இது சரியா தப்பான்னு அவங்களுக்குள்ளேயே விவாதமும் இருக்குது. ஒருத்தர் சரிங்கிறாரு, ஒருத்தர் தப்புங்கிறாரு, அது வேற விஷயம். ஆனால் என் மதம் அப்படி சொல்லலையே, எனக்கு ஒன்றும் அந்த தடை இல்லையே, நான் ஏன் அதை பத்தி கவலைப்படணும்? அவர் இதை கொடுத்தாரு, இங்க வருவியா அங்க வருவியா? செந்தில்வேல் கூட சொன்னார் பாருங்க, நீங்கெல்லாம் வந்து ஆளூர் ஷானவாச வெற்றிவேல் வீரவேல்னு சொல்ல சொல்லு. ஒன்றும் ஆளூர் ஷானவாஸ் வேணாம், நம்ம ஜியர் சோடா பாட்டில் ஜியர் இருக்கார் பாருங்க, அவரை கூட்டு வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இந்து தானே, அவர் சொல்லிடட்டும் வெற்றிவேல் வீரவேல்னு. அப்புறம் நம்முடைய சகோதரர் ஜவாஹிருல்லால கூட சொல்லலாம், தப்பே இல்லை. ஜியரே சொல்லிட்டாருன்னா நம்ம சொல்லலாம். ஏன்? அவங்க சொற்கள்ல கூட சிவனோ முருகனோ வரக்கூடாது. அரிசின்னு கூட சொல்ல மாட்டாங்க, சாதம்னு சொல்ல மாட்டாங்க, அமுது, சாத்தமுது, ரசத்தமுது அப்படின்னு அதுக்கு தனி பேர் வச்சிருக்கவங்க, அவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழல் இன்னைக்கு. இதுல இந்த மக்களுடைய நல்லிணக்கத்தை அவர் இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றாரு. அவரோட ஒரு முறை ஆஹ் ஒரு ஊர்ல இருந்து பயணத்துல வரும்போது இதை சொல்லிட்டு வந்தாரு. எனக்கு அப்பயே ஆச்சரியமா இருந்தது. அந்த கிளி ஜோசியம் எடுக்கிறோமே, அந்த கிளி ஜோசியம் நம்புறமோ இல்லையோ அந்த கிளிக்கு சாப்பாடாவது கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் காசு கொடுக்கறது உண்டு. அந்த கிளியை வந்து சீட்டு எடுக்குது. அவர் சொன்னாரு, அந்த கிளி சீட்டுல என்னென்ன இருக்குன்னு பார்த்துருக்கீங்களான்னு கேட்டார். இல்லை, பார்த்தது இல்லை, நம்ம எதுக்கு யாரோ எடுக்கிறாங்க. அந்த கிளியோடைய சீட்டுல இருபத்தி ஏழு சீட்டு இருக்கும். அதுல வந்து ஒரு சீட்டு வந்து நாகூர் ஆண்டவர் படம், இன்னொரு சீட்டுல வேளாங்கண்ணி மாதா படம் இருக்குன்னாரு. அப்புறமா அதை சோதிச்சு பார்த்தா அது உண்மை, இதுல எழுதியிருக்காரு. ஏன் அது
ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஜோசியக்காரன்ட்ட அட்டையை வாங்கினேன்.
பாருங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அட்டையை விலைக்கு வாங்கி பார்த்துருக்காரு. பார்த்தா பார்த்துதான் இதை கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் அதுக்கு என்ன கதை அப்படின்னு அருணகிரிநாதர் கதையில இருந்து அவர் எப்படி கிளியா வந்தாரு, ஏன் அப்புறம் கிளி ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்குது அப்படின்னு ரொம்ப அழகா, அதை வந்து நான் சொல்ல மாட்டேன், நீங்க வாங்கி படிக்கணும், படிச்சாதான் தெரியும் அது ஏன் அருணகிரிநாதர் ஏன் கிளியா வந்தாரு, ஏன் கிளி ஜோசியம்னா அப்படி இந்த கதை கதை தாங்க, கதை தான். ஆனா இந்த கதையில கூட யாரையும் படிச்சா தலையாரு அப்படி கதை இல்லை நம்ம கிட்ட. அவனை ஒத்தி வை, இவங்களை பார்க்காத, அந்த கதை நம்ம கிட்ட இல்லை. அந்த கதை கூட அவ்வளோ அழகா மக்களோட கலந்து வருது. இப்படி பல பல செய்திகள், ஆதாரங்கள். நான் சொல்றது வந்து சாதாரணமா நீங்க இந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிறத என்ன ஒரு நோக்கத்தோடு அவர் எழுதியிருக்காரோ அதற்கான சில விதைகள். அது மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை எல்லாம் கேட்குறாங்க, சார் கோயிலை எங்ககிட்ட கொடுத்துருங்க. நீங்க யாரு? ரொம்ப நல்லவங்க. நீங்க யாரு? நாங்க இந்து. அப்ப கோ அறநிலையத்துறையில இருக்கவங்க யாரு? அறநிலையத்துறை அமைக்கப்பட்ட போது அதனுடைய தலைவராக sir C P Ramasamy Iyer, C P Ramasamy Iyer sir. அவர் யாரு? முஸ்லீமா? கிறிஸ்தவரா? ஒரு ராவ் இருக்கிறார், சர்மா இருந்தார். இவங்கெல்லாம் யாரு? இந்த கேள்வி. ஏன்னா அரசு கிட்ட இருந்தாதான் ஏதாவது காணாம போனா தெரியும் இல்லையா? அரசு கிட்ட இருந்தா தானே தெரியும். ஈபி இருந்தது, முழுசா அரசின் கண்ட்ரோல்ல இருந்தா மட்டும்தான் ஏங்க கரண்ட் வரல அப்படின்னு கேட்க முடியும். பஸ் ஓடுது, அரசு பஸ் தானேங்க வெள்ளத்துல ஓடும், தனியார் பஸ் ஓடுமா? அரசு கிட்ட பேருந்து இருந்தா தானே ஓடும். அரசு கிட்ட விமானம் இருந்தா தானே ஒரு நாட்டுல போர் நடக்குதுன்னா நம்ம பசங்களை காப்பாற்ற முடியும். இருக்கிறதெல்லாம் வித்து தின்னுட்டு பொறுப்பு இல்லாம நாங்க கவர்மெண்ட் கிட்ட எதுவுமே இல்லை, அது மாதிரி இதை எங்க கிட்ட கொடுத்துருங்க. இதுக்கெல்லாம் பதில் சூர்யா சொல்றாரு. எப்படி தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த சட்டம் இருக்குதா? நீங்க ஆட்சி செய்யற எந்தெந்த மாநிலத்துல இதே சட்டம் இருக்கு, இங்க மட்டும் எதுக்குப்பா அப்படி வரீங்க? மலேசியாவுல இருக்கு, உலகத்துல பெரிய முருகன் கோயில் இருக்கு, பத்து கேவ்ஸ், பத்து மலை. மலேசியாவுல இந்த சட்டம் இருக்கு, சிங்கப்பூர்ல இந்த சட்டம் இருக்கு. அங்கெல்லாம் விட்டுட்டீங்க, ஏன் தமிழ்நாட்டுக்கு வரீங்க? அப்போ உங்க நோக்கம் என்ன? இந்த கேள்விகளை அடுக்கடுக்கா அவர் கேட்டுட்டு வர்றாரு. என்னன்னா, இதை வந்து இந்த சனாதனம், thiruparankundram இந்த வழக்குகளை எல்லாம் விசாரிக்கிற நீதிபதிகளுக்கெல்லாம் இந்த புத்தகத்தை நம்ம அன்பளிப்பா கொடுக்கணும். தயவு செய்து இதை ரெஃபர் பண்ணுங்க. ஏற்கனவே ஒரு தீர்ப்புல ஒரு நீதிபதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, தீ வாதிட்ட வழக்கறிஞர் வாதத்தெல்லாம் விட்டுட்டு அவங்க தனியா யாரோ ஒரு சாஸ்திரிய ச கேட்டிருக்காங்க. அவர் சாஸ்திரி அட்வொகேட் கிடையாது. சாஸ்திரி என்ன சொன்னார்னு நம்மளுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தா ஒரு தரப்பு ஒரு ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க, சனாதனம்னு இவங்க சொல்றது தப்பு. அப்ப எது சனாதனம்? இதுதான் சனாதனம். அதை ஆப்போசிட் சைடுக்கு கொடுங்க. இதுக்கு பேர் தாங்க நேச்சுரல் ஜஸ்டிஸ். அதுக்கு பேர் தான் ஃபண்டமெண்டல் ரைட்டு. எனக்கு எதிராக என்ன ஆவணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நீதிபதி இங்க வாதங்களை கேட்டுட்டு தனியா ஒரு பண்டிட்டு கிட்ட கேட்டு தீர்ப்பு எழுதக்கூடாது. யார் மேல குற்றச்சாட்டு? இன்றைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு மதுரையில, திராவிடர் கழகம் ஒரு நூற்றாண்டாக சனாதனத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறதுன்னு ஒரு நீதிபதி சொல்றாங்க. அது அவங்க கருத்து, நீதிபதிக்கு உரிமை இருக்கு. ஆனா அதுக்கு முன்னால என்ன செய்யணும்? திராவிடர் கழகத்துக்கு நோட்டீஸ் கொடுக்கணும்.
நீங்க ஒரு நூற்றாண்டா இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி ஒரு கேஸ் வந்திருக்கு, இப்ப நான் உங்களை பத்தி இதுல கருத்து சொல்ல போறேன், உங்க கருத்து என்ன அப்படின்னு நீதிபதி எங்களை கேட்கணும். அப்ப நாங்க வந்து அவங்கள்ட்ட சொல்லுவோம், அம்மா இந்த நாட்டுல சனாதன சன்ஸ்தான்னு ஒரு அமைப்பு இருக்கு, அந்த சனாதன சன்ஸ்தான்ங்கிற அமைப்பு நாட்டுல நல்லதா நாலு வேலை செஞ்சிருக்கு. ஒண்ணு வந்து டாக்டர் நரேந்திர தபோல்கர் கொலை, கோவிந்த் பன்சாரே கொலை, முன்னாள் துணைவேந்தர் கல்புர்கி கொலை, ஒரு எழுத்தாளர் சிந்தனையாளர் கௌரி லங்கேஷ் கொலை. இந்த நான்கு கொலைகளையும் செய்த அமைப்புக்கு பேரு சனாதன சன்ஸ்தான். இப்ப அவங்க இந்த பேர்ல இதை செய்யலாமா தப்பா, இது சனாதனமா இல்லையா அப்படின்னு அவங்களுக்கு யாராவது நோட்டீஸ் கொடுத்து அவங்களையும் கொஞ்சம் கூப்பிடுங்க, இது சனாதனம்னு அவங்க சொல்லட்டும். நான் ஒரு சனாதன பிராமணன், கோட்சேவனுடைய வாக்குமூலம், நான் ஒரு சனாதன பிராமணன் அப்படிதான் அவர் ஆரம்பிச்சாரு, ஆர்த்தோடாக்ஸ் அப்படின்னு வேற. ஆக இந்த சனாதனம் உங்களை என்ன செய்ய செய்யுதுன்னா கொலை செய்ய வைக்குது, பிரிக்க வைக்குது, இதை ஒழிக்கணுமா இல்லையா அப்படின்னு நாங்க ஒரு வாதத்தை வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும் இல்லையா? அப்படியெல்லாம் இல்லாமல் தீர்ப்புகள் வழங்கப்படுகிற இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஆதாரங்கள் தான் நம்முடைய கருத்துரிமைக்கான மிகப்பெரிய ஆயுதங்கள் என்று சொல்லி, இது எளிதான வேலை இல்லை. இந்த அரிய பணியை செய்ததற்காக நம்முடைய அன்புக்குரிய முனைவர் சூர்யா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து முடிக்கிறேன். வணக்கம்.